கவுண்டம்பாளையம்ங்கிற திரைப்படம் இப்போ வெளிவரப்போகுது. இந்த படத்தோட இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் அவர் பேசியிருக்கிற ஒரு சில டயலாக்லாம் இப்போ இணையத்தில் பெரிய வைரலாக போயிட்டுருக்கு, சர்ச்சையாகவும் போயிட்டுருக்கு. நாடக காதல் இந்த வார்த்தையை சொன்னாவே நிறைய பேருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மைதான், காதல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காதலுங்கிறது புனிதமானது, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரக்கூடியது அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லுவாங்க. நிறைய படங்கள் வந்திருக்கு காதலை பேஸ் பண்ணி. ஆனால் நாடக காதல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி அவர் நிறைய சொல்லியிருக்காரு. இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் நிறைய இடத்துல இந்த பற்றி சொல்லியிருக்காரு. நாடக காதலால் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, நிறைய குடும்பங்கள் அழிஞ்சு போயிருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இந்த படமும் கவுண்டம்பாளையங்கிற திரைப்படமும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது மிகப்பெரிய சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. நாடக காதல்னு சொன்னாவே அவங்கெல்லாம் வந்து ஒரு ஜாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. காதல் அப்படிங்கிறத பற்றி அவங்க பேசல, நாடக காதல் ஒரு திட்டமிட்டு ஒரு பெண்ணை ஒரு குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகவோ இல்லை பணத்துக்காகவோ வேற ஏதோ ஒரு இச்சைக்காகவோ அப்படி திட்டமிட்டு செயல்படுத்துகிற ஒரு காதல்ங்கிற பேரில் செயல்படுறது தான் நாடக காதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு இவங்க சொல்லும்போது ஏன் ஒரு சில பேர் இவங்களை பார்த்து ஜாதி வெறியர்கள்னு சொல்கிறாங்க? உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.